பிறந்திருக்கும் இனிய காலை பொழுதினில் இந்த அத்தியாயத்தை ஆரம்பிப்பதற்காக இந்த இடத்திலே இணைந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை. வன்முறைக்கு எதிரான 16 நாட்கள் செயற்பாட்டியத்தின் 2024ஆம் ஆண்டிற்கான இன்றைய இறுதி நிகழ்ச்சியை கட்டியெழுப்பி இன்று இந்த வரவேற்புரையை மட்டுமில்ல, எந்த மேடைகளிலுமே நாங்கள் ஒரு தலைமை தாங்கிய ஒரு சிறந்த ஒரு தலைமைத்துவ பண்புடன் இந்த இடத்திலே.
எங்களுக்கெல்லாம் பிடித்த பாரதி அந்த காலகட்டங்களிலே அந்த தளங்களே சொன்ன செய்திகள் மிகவும் ஒரு காத்திரமான பொருத்தமாக இருக்கும். ஒன்று சொல்வான், அந்த சமூகத்திலே ஒரு பெண்கள் தன்னுடைய பிள்ளைகள் ஒரு சமூகத்திலே மதிக்கப்படுகின்ற பொழுது அதை மெச்சுகின்ற பொழுது கர்வம் ஓங்கி வளரும் என்று சொல்லியிருப்பார்கள். அதே போன்று பெண்களை சொல்கின்ற பொழுது இது இரு கண்களுடைய பார்வைகளிலே ஒரு கண்ணை குத்தி குருவாக்குகின்ற அந்த இயல்பொத்ததாக இருக்கும் ஒரு சமூகத்திலே இந்த அவருடைய தாக்கத்தை கொண்டு வருவது என்று சொல்லி சொல்வார்கள். இந்த வேளையிலே குறிப்பாக எங்களுடைய சனப்பெருக்கத்திலே இன்றைக்கு நீங்கள் ஆண்களுடைய அதிகளவாக இருக்கிறீர்கள். ஆகிய உங்களுடைய தொழிற்படை உருவாக்கம் மிக மிக முக்கியமானது. அது மட்டுமல்ல, இந்த தொகுதியினுடைய அடிப்படையான பிரச்சனை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த அறியாமை அல்லது விழிப்புணர்வு என்பதுதான் இங்கே ஒரு முக்கியமான தேவைப்பாடாக இருக்கிறது.
என்கிற பெண்கள் வந்து அந்த பிரச்சனைகளை வெளிப்படுத்தாதனால இன்றைக்கு இந்த பாலினக்கு சார் வன்முறைகள் அதிகரித்து வருகின்றது. அதையும் கூறிக்கொண்டு இந்த கோரிக்கையை முன்வைத்து எனக்கு நடைபெறும் என்ற நம்பிக்கையுடனும்.
இப்போ எனக்கு முதல் பேசி அவர்கள் குறிப்பிட்டது போல நாங்கள் அதை என்னென்னு சொன்னால் நாங்கள் நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது பிறகு அதை பல பேர் வந்து எங்களுக்கு சொல்கிறார்கள், நாங்கள் அந்த வரமாட்டோம், என்ன அப்புறம் எங்களுக்கு சமூகத்திலே ஒரு பிரச்சனை வரும் என்று சொல்லி கன பேர் அதை வாரதில்லை. உண்மையில் அவாக்கு நான் பாராட்டுகிறேன். கலைச்செல்வி திருமதி கலைச்செல்வி அவர்களுக்கு அது சொன்னது மட்டுமல்ல, இதில் வெளிப்படையாக பப்ளிக்காகவே பேசினதுக்கு உண்மையில நான் வரவேற்கிறேன். அப்படி சொன்னாத்தான் செய்தால்தான் நாங்கள் எதையும் கட்டுப்படுத்தலாம். இல்லாட்டி ரெண்டு கொண்டு பிறகு நாங்கள் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, நாலஞ்சு சந்தர்ப்பங்கள் நாங்கள் நடவடிக்கை எடுக்கின்ற முடிவு வரைக்கும் பிறகு குடும்பமே வந்து நிற்கணும். இருந்தால் நீங்கள் அது நாங்கள் அதை விட்டுருவோம், இனிமேல் அப்படி பார்த்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி அப்படி வருகினோம். அதால் நாங்கள் சில வழியிலே அவர் அந்த சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக சரியான நடவடிக்கைகள் எடுக்க முடியாமல் போகின்றது. அது உண்மையிலேயே ஒரு தவறானதான். எல்லாரும் முன்வர வேணும். அதை முன்வந்தால் தான் எங்களுக்கு தெரியும். உண்மையிலே அது இன்றைய காலகட்டத்தில் அது கூடிக்கொண்டு தான் வருது, வர வர கூடிக்கொண்டு வருகிறது. தவறான இந்த பாவனைகள் இருக்கின்றன. என்ன ஒன்று போதைப் பொருள் பாவனை இருக்கின்றது, மற்ற மத பாவனையும் கூடிக்கொண்டு வருகிறது. உண்மையில் இப்போ இந்த சிறுமிகளுக்கு எதிரான வன்முறையில் நாங்கள் கூட ஒவ்வொரு நாளுமே பத்திரிகைகளை புரட்டினாலே தெரியும், நிறைய நிறைய விஷயங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இத்தனை நாள் அதில் மற்ற வெளிவராத சங்கதிகள் எங்களுக்கு தெரியாது. அவை அந்த வெளிவருகின்ற சங்கதிகளை பார்த்தாலே கூடுதலாக தாய்மார்கள் கூட அதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். தாய்மார்கள் கூட தங்களுடைய பிள்ளைகளை, அதாவது வந்து அவர்கள் வேறொரு திருமணம் செய்த உடனே அந்த பிள்ளையை வந்து மிக பாதிக்கணும். அந்த அவர்கள் அப்புறம் இரண்டாம் தரமாக செய்த கணவராலே அவர்கள் பாதிக்கப்படுகிறார். அப்படி நிறைய சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அப்போ நாங்கள் உண்மையிலே இதுக்கு கூடுதலாக கவனம் செலுத்த வேணும், நடவடிக்கை எடுக்க வேணும். இவ்வாறான அந்த விழிப்புணர்வு என்பது ஒரு மிக முக்கியமானது. ஆனால் விழிப்புணர்வு அதே வேளையில் அவர்கள் அந்த விழிப்புணர்விலே அவர்கள் தங்களுக்கு எதிராக நடக்கின்ற வன்முறைகளுக்கு எதிராக குரல் எழுப்புவதற்கு எல்லாரும் சுயமாக வர வேணும். அது வந்தால் தான் அதை நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். அவை அந்த இது ஒரு மிக முக்கியமான நிகழ்வு என்று நாங்கள் எங்களுடைய ஒரு அந்த எங்களுடைய பண்பாட்டுக்கு வித்தியாசமான முறையெல்லாம் இப்போ வருது. எங்களுடைய பண்பாடுகள் வித்தியாசமானது, மிக இறுக்கமானது, அது அப்படியே நினைத்தே பார்க்க முடியாத ஒன்று. சில வேளையில் ஒரு மிருகத்தை விட மோசமான சம்பவங்கள் கூட நடந்து கொண்டிருக்கின்றன. நாங்கள் பார்க்கிறோம், மிருகங்கள் கூட அப்படி செய்ய முடியாத சம்பவங்களை எங்களுடைய மனிதர்கள் அப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மிக மோசமாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் உண்மையிலே இதை எல்லோரும் இணைந்துதான் இதை செயற்படுத்த வேண்டும். அவை இன்று கூடுதலாக இப்போ அரசு அலுவலகங்களில் இப்போ கூடுதலாக 60க்கு வீதம் மேற்பட்டவர்கள் பெண்கள் தான். அது ஒரு வாய்ப்பாக இருக்கிறது என்றால் அது கூடுதலாக அந்த அப்படியான சம்பவங்கள் நடைபெறுவதற்கு கொஞ்சம் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் குறைவாக இருக்கும். எவ்வாறாக இருந்த பொழுதிலும் அதை நாங்கள் எல்லோரும் இணைந்து செயற்படுத்த வேண்டிய ஒரு ஒரு கட்டமைப்பை நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அது எல்லோருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவது மட்டுமல்ல, அவர்கள் அதை தாங்கள் எங்களுக்கு இப்படி நடக்கிற இந்த இடங்களில் நடக்கிற சம்பவங்கள் என்பதை வெளிக்கொணர வேணும். வெளிக்கொணர்வதன் மூலம் தான் அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கலாம். அது இன்றைய நிகழ்வு வந்து அதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக அமைகின்றது. இதை நாங்கள் வலுப்படுத்துவதற்கும் அல்லது என்ன மாதிரியான நடவடிக்கைகளை நாங்கள் செய்யலாம் என்றதும் அதை தெரியப்படுத்துவதற்கும் இது ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கின்றது. ஏனென்றால் கணவருக்கு தெரியாது, சில பேருக்கு நாங்கள் என்ன இங்கே யார்கிட்ட முறையிடுவோம் என்றது கூட தெரியாது, தெரிந்தவர்கள் கூட அதை செய்யாமல் இருக்கிறார்கள். இந்த முறையிடுவோம் என்றது தெரியாமல் இருக்கிறது. ரெண்டாவது, தெரிந்தாலும் மத இரகசியமாக போன சில பேர் முனைப்படுகிறார்கள். ஆகவே இதை நாங்கள் ஒரு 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 விழிப்புணர்வு ஒன்று கொண்டு வரணும். கட்டாயம் எல்லாரும் அதை வெளிப்படுத்த வேண்டும். மற்றது அது அந்த வன்முறைகளுக்கு எதிராக நாங்கள் நிச்சயமாக குரல் எழுப்ப வேணும். குரல் எழுப்பினால்தான் அதை செய்ய முடியும். அவை அந்த வகையில் இந்த நிகழ்வு அது இது இது ஒரு அந்த இந்த நிகழ்வு தொடர்ச்சியாக, அதாவது அந்த 16 நாள் அல்ல, அது 365 நாளுமே செயற்படக்கூடியதாக இருக்க வேணும், தொடர வேணும். அது வந்து நாங்கள் இந்த நாட்களிலே நாங்கள் அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி கதைத்தாலும் இந்நடவடிக்கைகள் தொடர்ச்சியானதாக இருக்கணும். இதில் வந்து இந்த நாட்களில் மட்டுமே இல்லை, எல்லா நாளுமே இதை பற்றி ஒரு முக்கியத்துவத்தை ஏற்படுத்துகின்ற நாட்களாக இவை வர வேணும். அவை எல்லாருடைய பங்களிப்பும் இதில் இருந்தால் நிச்சயமாக நாங்கள் இந்த வன்முறைகளை இது எதிராக கட்டுப்படுத்துவது மிக சுலபமாக இருக்கும். ஆகவே இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தியவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு நமது.
ஆறாவது பரிந்துரையாக மகளிர் சங்கங்களிடம் உள்ள நிதியை விரிவாக ஆய்வு செய்து அதனை திறம்பட பயன்படுத்துவதற்கான திட்டங்களை உருவாக்க வேண்டும். ஏழாவது பரிந்துரையாக பெண்களுக்கு கனரக வாகன பயன்பாடு, உதாரணம் பேருந்து ஓட்டுதல் போன்ற மாற்று பயிற்சி மற்றும் வாழ்வாதார வாய்ப்புகளை விரிவுபடுத்தல். எட்டாவது பரிந்துரையாக பெண்களின் நல்வாழ்வு மற்றும் அதிகாரம் அளிப்பதை ஊக்குவிப்பதற்காக பெண்கள் வள மையத்தை அமைக்கவும் வளங்களை வழங்குவதன் மூலமும் பயிற்சி மற்றும் ஆதரவு சேவைகளை வழங்குவதன் மூலமும் அதன் செயல்திறனை உறுதி செய்ய வேண்டும். இறுதியாக நான்காவது பிரச்சினையாக பாலின அடிப்படையிலான